அடுத்தது நம்ம பார்க்க இருப்பது துலா ராசிக்கான ராசி பலன்கள், சித்திரை மாதத்து ராசி பலன்கள். துலா ராசிக்கான கிரக நிலைகள் வருமாறு: 3இலே குரு சனி கேது, 9இல் ராகு, 8இல் செவ்வாய், 7இல் சூரியன், 6இல் புதன் பிளஸ் சுக்கிரன். இப்போ இந்த துலா ராசிக்காரங்களுக்கு மெயினா இந்த மாசத்துல ரொம்ப தீமை செய்யக்கூடிய கிரகம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா குரு தான். இது வரைக்கும் ரெண்டாவது இடத்தில் இருந்து ஓரளவு நல்ல பலன்களை துளாராசிக்காரர்களுக்கு செய்து கொண்டிருந்த குரு அந்த அதிசார பயிற்சியின் காரணமாக மூணாம் இடத்திற்கு செல்கிறார். இந்த குரு கோச்சாரத்திலே ரொம்ப கெடுதல் செய்யற ஒரு இடம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா 3ம் 8ம் தான். குரு கோச்சாரத்தில் அதிக கெடுதல் செய்யக்கூடிய இடம் மூணாம் இடமும் எட்டாம் இடமும் தான். இப்போ துளாராசிக்காரர்களுக்கு மூணாம் இடத்திலே இந்த குரு வீற்றிருப்பதால் அதிசார பயிற்சி காரணமாக, இல்லாட்டி 2ல தான் இருந்தார் அவர். இது வரைக்கும் 2ல இருந்து நல்ல பலன்களை எல்லாம் செஞ்சிட்டு இருந்தாரு. திடீர்னு இப்ப இந்த அதிசார பயிற்சி 2 மாசம் ஏற்படக்கூடிய இந்த அதிசார குரு பயிற்சினால மூணாம் இடத்துக்கு போயிடுறாரு. மூணாம் இடத்துக்கு போயிடுறதுனால என்ன ஆகுது அப்படின்னு சொன்னீங்கன்னா குருவுக்கு ரொம்ப தீமை, குரு தீமை செய்யக்கூடிய 2 இடங்களில் இது ஒன்று. 3 8 ரெண்டு இடத்துல தான் குரு அதிகபட்ச தீமையை செய்வார் ஜாதகருக்கு. அதுல ஒரு இடம் வந்து இந்த மூணாம் இடம். அப்போ துளாராசிக்காரர்களுக்கு குருவால இந்த 2 மாசங்கள் கெடுபலன்களே ஏற்படும். காரியத்தடை, தன நஷ்டம், எந்த காரியத்திலும் எடுக்கிற முயற்சிகளில் தோல்வி ஆகியவை இந்த 2 மாசத்துல ஏற்படலாம். ஆனால் அவை தற்காலிகமானவை தான். ஏன்னா வருஷ கோள்கள் என்று சொல்லக்கூடிய சனியும் கேதுவும் 3இலிருந்து மிகப்பெரிய ராஜயோகத்தை அவருக்கு தந்து துளாராசிக்காரர்களுக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த சனி பயிற்சி வரை தருவார்கள். அடுத்த சனி பயிற்சி வரை, கேது பயிற்சி வரை. 3இல் உள்ள சனி ஜாதகருக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுப்பார். அதனால இப்ப இந்த குரு இந்த 2 மாசம் செய்யக்கூடியதெல்லாம் பெருசா கணக்குல வராது. அதனால துளாராசிக்காரர்கள் இந்த குரு 3ல இருந்து செய்யக்கூடிய கெடுபலன்களை பத்தி பயப்பட வேணாம். ஆனால் இந்த குரு வந்து 3ல இருக்கும் பொழுது ஸ்பெஷலா அவருக்கே உரித்தான சில இதெல்லாம் செய்வார். என்னன்னா விபத்துக்கள், தாய் தந்தையர் உடல் நலிவு, அதுக்கப்புறம் பண விரயம், இவற்றை ஏற்படுத்துவார். விபத்துக்கள் குறிப்பாக மூணாம் இடத்துல குரு இருக்கும் பொழுது விபத்துக்கள் குறித்து நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆனா இப்ப இந்த குரு பெருசா கெட்ட பலன்களை செஞ்சிட முடியாது. ஏன்னா அதே மூணாம் இடத்திலே சனியும் கேதுவும் நின்று மிகப்பெரிய ராஜயோகத்தை துளாராசிக்காரர்களுக்கு வழங்குவார்கள்.
இந்த குருவால் ஏற்படக்கூடிய பண நஷ்டம், காரிய தடை எல்லாவற்றையும் இந்த 3ஆம் இடத்திலே உள்ள சனியும் கேதுவும் போக்கி ஜாதகருக்கு மிகுந்த நன்மை செய்வார்கள். ஏன்னா 3ஆம் இடத்திலே உள்ள சனியும் கேதுவும் மிகுந்த நன்மை செய்ய கடமைப்பட்டவர்கள். அடுத்தது 8இல் உள்ள செவ்வாய் கொஞ்சம் கெடுதல் பண்ணும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்துல செவ்வாய் இருப்பது அவ்வளவு நல்லதில்லை. துளாராசிக்காரங்க யாருக்குமே 8ஆம் இடத்துல கோச்சார ரீதியாக செவ்வாய் வரும் பொழுது தேவையற்ற வம்பு வழக்கு சண்டை சச்சரவுகளில் ஈடுபட்டு காயம்பட நேரிடும், ரணங்கள் உண்டாகலாம். ஆகவே இந்த துளாராசிக்காரர்கள் 8இல் செவ்வாய் இருக்கக்கூடிய இந்த ஒரு மாசம் வரைக்கும் யாரிடமும் தேவையில்லாத வம்பு சண்டையெல்லாம் வைத்துக் கொள்ளாமல் இருப்பது நல்லது. அடுத்தது 7இல் உள்ள சூரியன். இந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த இடத்துல 7ஆம் இடத்தில் சூரியன் இருப்பது மனைவியின் இடத்திலே கருத்து வேறுபாடை விளைவிக்கும். மனைவிக்கும் இவர்களுக்கும் சண்டை சச்சரவுகள் வரலாம், அல்லது மனைவியின் உடல் நலம் பாதிக்கலாம். அதே சமயத்தில் 6இல் உள்ள புதன் சுக்கிரன் இந்த துளாராசிக்காரர்களுக்கு சுபமான பலன்களை வழங்குவார்கள். வேலையிலே முன்னேற்றம், தன லாபம் ஆகியவற்றை கொடுத்து புதனும் சுக்கிரனும் தன்னுடைய பங்குக்கு சுபமான பலன்களை வழங்குவார்கள். ஆகவே துளாராசிக்காரர்களை பொறுத்தவரை 3ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய குருவை தவிர 8இல் உள்ள செவ்வாய், 3இல் உள்ள குரு, 8இல் உள்ள செவ்வாய், இந்த இரண்டு கிரகங்களை தவிர மீதி அத்தனை கிரகங்களும் நற்பலன்களை வழங்கும் என்பதால் அவர்கள் இந்த சித்திரை மாதத்தை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை.